என் நெஞ்சத்து உறவுகளுக்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் உங்களோட தமிழ் கிழவன். என்னென்னு சொன்னால், இன்றைய காணொளி வந்து ஒரு வேறு காணொளி என்று அப்படித்தான் ஒரு முறையும் சொல்றது. இது உண்மையாக வேறு காணொளி தான். அதாவது வந்து ஒரு ஹெல்பிங் வீடியோ, அதாவது உதவி செய்கிற ஒரு காணொளி. உதவி செய்கிற காணொளி என்று சொல்லிக்க நான் இந்த ஹெல்பிங் வீடியோ ஒரு நாளும் செய்கிறதும் இல்லை, ஹெல்பிங் வீடியோ போட மாட்டேன். ஹெல்பிங் செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் அதை வீடியோவாக எடுத்து போடுற போட என்னால் முடியாது. இது எனக்கு என்னுடைய பார்வையாளர் நண்பர் ஒருத்தர் எங்கே இருந்து அடித்தவர்னு சொன்னால், லண்டனில் இருந்து எனக்கு இதாண்டு கோல் பண்ணி இருந்து அழைச்சு, நீங்கள் இந்த வீடியோ இருக்கா செய்து எங்களுக்கு தர வேணும் என்று கேட்டார். அவர் யாருன்னு சொன்னால், தன்னுடைய பேர் ஊர் ஒன்றும் சொல்ல வேண்டாம்னு சொன்னவர். ரெண்டாலுமே அந்த அவர் செய்ய வார விவரத்தை சொல்ல வேண்டிய வேணும். புலம்பெயர் பணிப்புல மக்கள் ஒன்றியம் என்றொரு மக்கள் ஒன்றியத்தை லண்டனில் நடத்துகிறேன் நினைக்கிறேன், எங்கே பெரிய பிரித்தானியாவில். சில நேரங்கள் வேறு அது அதன் முழு விவரங்கள் எனக்கு தெரியாது. சில நேரம் வேறு நாட்டு மக்களும் வேறு இடத்துல இருக்கிற அந்த ஊர் மக்களும் சேர்ந்து இந்த ஒன்றியத்தை நடத்தலாம். அப்போ அந்த அந்த நடத்துகிறவர்கள் சாதாரணமான ஆட்கள் இல்லை பாருங்க. சரியோ, அவைகள் வந்து கடல் கடந்து வாழ்ந்து இங்கே கஷ்டப்பட்டு உழைச்சி எங்களுடைய எங்களுடைய மக்கள், எங்களுடைய ஊர், எங்களுடைய ஊரை சார்ந்து என்னோட கனதூரம் போக வேண்டாம் என்ன ஒரு அந்த ஊரோட இல்லை, கொஞ்சம் அங்கால பக்கத்தில் தள்ளி போகட்டுக்கும், சரியோ, இல்லை கொஞ்சம் தள்ளி போகட்டுக்கும், அப்படியான மக்களுக்கு உதவி செய்கிறார்.
சரி வாங்க. ம். மரதடிண்டு அதை கொண்டு வச்சுட்டு வந்து வந்தது. ம்.
வெளிநாட்டு உதவி ஒன்றுமில்லை. இந்த பிள்ளைகள் எங்களுக்கு இந்த உதவியை மாதம் மாதம் செய்யுது. நாங்கள் இந்த நன்றியை மறக்க மாட்டோம்.
அவை எப்படி உதவி செய்கிறேன் என்று சொன்னால், பணிப்புலம் அம்பாள் சனசமூக நிலையம் ஊடாக இப்ப இந்த முறை முப்பத்தி நாலாவது மாதத்திற்கான உலர் உணவுப் பொருட்கள் முப்பத்தி நாலாவது மா முப்பத்தி நாலு மாதமா செய்கிறேன். அந்த உணவுப் பொருட்களை பனிப்புலம் சார்ந்த ஏனைய கிராமங்களில் இருந்து வெளிநாட்டில் பிள்ளைகள் இல்லாத அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட நாற்பத்தேழு முதியோர்களுக்கு இப்ப இது செய்திருக்கிறேன். சரியோ? அதாவது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான உணவு உலர் உணவுப் பொருட்களை வழங்கியிருக்கிறேன். அப்ப அந்த வழங்கப்பட்ட இதுகள் யார் யாருக்குன்னு சொல்லி பார்த்தால் அந்த பனிப்புலத்தில் தான் கொடுத்துருக்கிறேன். எங்கே கொடுத்துருக்கிறேன்? அம்பாள் சனசமூக நிலையம் ஊடாக கொடுத்துருக்கிறேன். ஆனால் பார்த்தால் அங்கே அவைகள் கொடுத்தது அந்த ஊரையும் தாண்டி சாந்தை, செருக்கப்புலம், கலட்டி, சிவன் கோயிலடி, குஞ்சன் கலட்டி, காலையடி, செட்டிக்குறிச்சி, இப்படியே தொடர்ச்சியாக அந்த பரவலாக அந்த இடத்துல இருக்கிற ஆட்கள் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட நாற்பத்தேழு பேருக்கு கொடுத்துருக்கிறேன். அப்போ அவ அதை கொடுத்துட்டு சும்மா போயில்லை. என்ன செய்கிறேன்னு சொன்னால் இவர்கள் இவர்களை தெரிவு செய்து வச்சிருக்கிறேன்.
உதவி உங்களுக்கு என்ன இருக்கு?
கொஞ்சம் பேர் இப்படி இருக்கிறேன். அதாவது வந்து அறுபது அறுபத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள், வெளிநாட்டில் உதவி இல்லாத ஆட்கள், பிள்ளைகளின் உதவி இல்லாத ஆட்கள், அப்படி என்று கன கொண்டிஷனால் வச்சிருக்கிறேன்.
நன்றி சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிட்றோமே சொல்லுவோம்.
அப்ப அப்ப அதை என்ன செய்கிறேன்னு சொன்னால் அவைகள் இப்ப ஒவ்வொரு மாசமும் செய்கிறேன். இப்ப முப்பத்தி நாலு மாதமா செய்து கொண்டு வரவே என்னவும் செய்ய போகிறேன். அப்ப அதுக்கு அவைகள் என்ன சொல்லுகிறேன்னு சொன்னால் இந்த செய் இதுகள் சொல்லி முடியாது. இவர்கள் செய்கிற உதவிகள், இவர்களுடைய மனப்பாங்கு, இந்த இரக்க சிந்தனை, இரக்க சுபாவம், பசித்தோர்களை கண்டால் வாடுகிற அந்த மனம் இந்த அமைப்பினருக்கு சரி சொல்லிவிட முடியாது. பாராட்டிலையும் நாங்கள் சாதாரணமாக பாராட்டிவிட முடியாது. அவ்வளவு சிறந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். அப்ப நீங்களும் இந்த சேவையால் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவைகளோட தொடர்புங்க. இவைற்ற நம்பரதாரன், இவற்றை மற்றது இந்த ஃபேஸ்புக் முகப்புத்தகத்தின் விலாசமும் தாரன் உங்களுக்கு. அதில் நீங்கள் போய் அவர்களோட தொடர்பு கொண்டு ஏதாவது இப்படியான உதவிகளை செய்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா தானே இருக்கும். நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயத்துக்கு நாங்கள் எப்பவும் முன்போவோம். அவைகளுடைய விசாரணைகள் நல்லது. ஏனென்றால் இப்படியான ஆட்களுக்குத்தான் கொடுக்க வேணும் என்று சொல்லி கொடுக்குறேன். இப்போ தெரியும் தானே உங்களுக்கு நாட்டில் பொருள் எல்லாம் இப்போ போய் பார்த்தேன்னு சரியான விலையாயிருக்குதுன்னு. அதாவது ஐரோப்பிய விலையில பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்கிறேன். என்னண்டு அங்கே சீவிக்கிறது? அதுக்கும் இந்த வேலை செய்கிறவன் மற்றது வெளிநாட்டு வருமானம் உள்ளவைக்கு பரவாயில்லை, ஓரளவுக்கு அவைகள் சமாளிச்சு கொண்டு போவேன், பரவாயில்லை என்ன இதாண்டு போவேன். ஆனால் இப்படியான மக்கள் கொஞ்சம் வாழ்க்கை முறை பெரிய கஷ்டமாக இருக்கும். சரியோ? அப்போ அவைகளுக்காக வேண்டி இவர்கள் தங்களை அர்ப்பணித்து தங்களுடைய உழைப்பில் இருந்த ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை எடுத்து சரியோ அதை சேர்த்து அதை ஒரு நிர்வாக கட்டுக்கோப்புக்குள்ள தாங்கள் இருந்து கொண்டு அதை செய்து கொண்டு வருகிறேன்.
வெளிநாட்டு உதவி ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைகள் எங்களுக்கு இந்த உதவியை மாதம் மாதம் செய்யுது. நாங்கள் இந்த நன்றியை மறக்க மாட்டோம்.
ஆனபடியால் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு, இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முதல் முதல் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் லைக் பண்ணி ஷேர் பண்ண சொன்னது என்னுடைய வளர்ச்சிக்கல்ல, இந்த மக்கள் செய்கிற சேவைகளை உலகத்துக்கு எடுத்து சொல்லவும், இந்த மக்களுடைய பசிப்பிணியை பொறுப்பு போக்குவதற்கு எங்களால் என்ன செய்ய முடியும் என்றதை இதன்றதுக்கு என்னடா இவன் இந்த விஷயத்துக்கு வந்து இப்படி எல்லாம் கணக்க பிரசங்கம் பண்ணுறான்னு சொல்லாதீங்கோ. எல்லா சாதாரணமான எல்லா மக்களும் நிறைய மக்களுக்கும் இந்த உணர்வுகள் கட்டாயம் இருந்து கொண்டிருக்குது.
சரி, ஸ்டார்ட் சொல்லுங்க.
இந்த மாதம் மாதம் எங்களுக்கு இந்த ஜாமானால நல்ல உதவி, நன்றி. வெளிநாட்டு உதவி ஒன்றும் இல்லை எங்களுக்கு. இதுதான் மாதம் மாதம் வந்தெடுக்கிறோம் நாங்கள். நன்றி.
உதவி சாரதால் உங்களுக்கு என்ன நன்மை வருது?
நன்மை ஒரு நேரம் என்றாலும் சாப்பிட்றோமே ஐயா,
நன்றி சார். நாங்கள் சாப்பிட்றோம் சொல்லுவோம்.
சாப்பிட்றோம். ஒரு நேரம் இருந்தும் ஒரு நேரம் சாப்பிட்றோம்.
ம்.
ஆ ஆ
சரியோ ஐயா?
சரி.
ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் சரியாக அமைவதில்லை, வெளிப்படுத்துறதுக்கு நல்ல ஊடகங்கள் கிடைக்கிறதில்லை. ஆனபடியால் நான் என்ன இதோட முடிக்கிறேன். நீங்கள் பார்த்து நல்லா இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி. அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.